எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், விசுவாவசு வருடம், சித்திரை மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை, இன்று பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. கௌரி நல்ல நேரம் இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. திதி சதுர்த்திதி மதியம் ஒன்று இருபது மணி வரை. பின்பு பஞ்சமி திதி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். யோகம் வரியான். கரணம் பாலவம் மதியம் ஒன்று இருபது மணி வரை. பின்பு கவளவு கர்ணம். சந்திராஷ்டமம் மேசராசி பரணி நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: மேசராசியில் சூரிய பகவான், ரிஷப ராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் புதன் பகவான், சுக்கிரன் பகவான், சனி பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பு. அதாவது நம்ம செல்வ வளம் பற்றி நம்ம ஒன்றாம் தேதி ரெண்டாவது என்ன பார்த்துருப்போம். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய வேலட், மணி பர்ஸ், ஓகேங்களா, அதில் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்க வேண்டும். முதல் பாயிண்ட். அதாவது நம்ம வெளியூர் பயணம் செல்லும் போது டிக்கெட் வாங்குவோம் பஸ்ஸில், அதெல்லாம் தூக்கி நம்ம பர்ஸில் தான் வச்சுருப்போம். கோயிலுக்கு போவோம், அங்கே அர்ச்சகர் வந்து என்ன பண்ணுவாருன்னா விபூதி குங்குமம் கொடுப்பாங்க. அதை போய் ஒரு பேப்பரில் மடித்து நம்மளோட வேலட்டில் தான் மணி பர்ஸில் தான் வைக்கிற வழக்கம். இது சுத்தமே பண்ண மாட்டோம், ஓகேங்களா. பர்ஸ் இருக்க இருக்க இப்படி சின்னதாக இருக்க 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 பெருசாக போயிடும். என்னைக்காவது ஒரு நாள் தான் எடுத்து பார்ப்போம். நிறையா வந்து குங்குமம், பஸ் டிக்கெட்டு, விபூதி, எங்கேயாச்சும் போனால் திடீர்னு ஒரு ஃபோன் நம்பர் வேணால் டக்குன்னு ஒரு பேப்பரில் வாங்கி எழுதி வச்சுக்கிறது. ஸோ இது வந்து முதல்ல நம்ம கல்லாப்பெட்டி, அதாவது வந்து வீட்டில் பயன்படுத்திக்கிற பீரோலையாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய கல்லாப்பட்டியாக இருந்தாலும் சரி, நம்ம வச்சிருக்க மணிப்பர்ஸாக இருந்தாலும் அது ஒரு கல்லாப்பட்டி தான், வேலெட்டு தான். அப்போ அது ரொம்ப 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 சுத்தமாக இருக்க வேண்டும். அது சுத்தமாக இருந்தாவே மகாலட்சுமி வந்துடுவாங்க. ஸோ அதில் இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பச்சை கற்பூரம் ஒரு ஏலக்காயை வந்து நீங்கள் அதில் போட்டுக்கிட்டாவே போதுமானது. இது பணத்தை வந்து வசியம் பண்ணி கொடுக்கக்கூடியது. ஓகேங்களா? பச்சை கற்பூரம் ஒரு ஏலக்காய், அந்த ஏலக்காய் வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணிடணும், அந்த வாசம் வரணும். ஓகேங்களா? ஏலக்காய் லைட்டாக ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதோட ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ எப்போதுமே உங்களோட வேலெட்டை வந்து சுத்தமாக வச்சுருங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க வச்சிருக்கக்கூடிய ஹேண்ட்பேக்லையும் பாருங்கள், தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடணும். அதனால தான் அந்த காலத்தில் வந்து பொங்கலுக்கு வந்து வெள்ளை அடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஏன் வெள்ளை அடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் பயன்படுத்தாத பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம தூக்கி போட்டுடணும். அதுதான் போகி. பொதுவாக ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம வீட்டை க்ளீன் பண்ணி வைக்கணும். புரியுதுங்களா? ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை. அதுக்கு வாய்ப்பு இல்லைனால தான் வருஷத்துக்கு ஒரு தடவை போகி வந்து கொண்டாடுறோம். ஸோ பழையன பயன்படுத்தாத பொருட்கள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடணும். உடஞ்ச பொருட்கள் முக்கியமாக இருக்கக்கூடாது. அது கண்ணாடி உடஞ்சிருந்தா நிச்சயமாக டிஸ்போஸ் பண்ணிடணும். ஆனால் தூக்கி போடும்போது ஆற்றுல போட்டுறக்கூடாது. அதே மாதிரி வந்து அதை வந்து துப்புரவு தொழிலாளர்கிட்ட வந்து சொல்லி தான் கொடுக்கணும், சும்மா குப்பையில போட்டுறக்கூடாது. ஏன்னா அவங்க கையை கிழிச்சிடும் பார்த்தீங்களா? ஸோ அதுவும் நமக்கு வந்து ஒரு பாவமாக போயிடும். ஸோ அதனால அந்த மாதிரி தவறுகளை யாரும் செஞ்சிட வேண்டாம். சாமி ஃபோட்டோ உடஞ்சிருந்தாலும் மாற்றிடணும். ஸோ இதெல்லாம் மாற்றிட்டீங்கன்னாவே உங்களுக்கு செல்வ வளம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இன்க்ரீஸ் ஆயிரும். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஏழு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி மூணு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி ஆறு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஒன்னு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் பதினொன்று. சார் துளாராசி எங்களுக்கு சொல்லவே இல்லை, நீங்க சொல்றது எனக்கு கேட்குது. துளாராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி நாலு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பன்னெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஒன்று. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி மூணு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய எண் நாற்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஒன்று. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஏழு. உங்களுக்கு ஜாதக சம்பந்தமாவோ இல்லை மொபைல் எண் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மொபைல் எண் சரியா இருக்கா, ஏடிஎம் பின் நம்பர், பயன்படுத்தக்கூடிய பாஸ்வேர்டு, இது மாதிரி உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சந்தேகங்களும் பலன்களையும் அறிந்து கொள்ளலாம். கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கணும். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.